Praise the Lord children. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் கலந்து கொண்டு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி அனுப்புறீங்க. அழகாக மனப்பாட வசனத்தை சொல்லி அனுப்புறீங்க. அதுக்கும் மேலாக சூப்பராக கிராஃப்ட் பண்ணி அனுப்புறீங்க சில்ட்ரன்ஸ். அந்த கிராஃப்டை பார்க்கும்போது ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பிரயாசப்பட்டு நீங்கள் செய்கிறீங்க இல்லையா? கர்த்தர் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் மாதத்தில் அழகான பரிசு பொருட்களை உங்கள் வீடு தேடி வர உதவி செய்வாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கலந்துக்கோங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? எல்லாம் முழங்கால் படியிடுங்க, கைகளை கூப்பி கண்களை மூடுங்க. ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ண ரெடி ஆயிட்டீங்களா? பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, அந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த ஞானமுள்ள பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையரும் மகிழட்டும் ஆண்டவரே. அப்பா, அந்த சண்டே ஸ்கூலிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த ஞானத்தை தாங்க ராஜா, பெலனை சத்துவத்தை தாங்க தகப்பனே. அப்பா தகப்பனே, தொடக்கம் முதல் முடிவு மட்டும் அப்பா உங்க பிரசன்னம் இந்த பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா தகப்பனே, நாங்கள் இன்றைக்கு கதையிலே சவுலை பவுலாக மாற்றின கதையை நாங்கள் பார்க்க போகிறோம் ஆண்டவரே. பவுலை கொண்டு எப்படி புதிய ஏற்பாட்டில புதிய ஏற்பாட்டில் அநேக நிருபங்கள் எழுத வைத்தீரோ, அப்படியா இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எடுத்து அநேக காரியங்களை கற்றுத் தருவீராக. உம்முடைய சித்தத்தை இந்த பிள்ளைகள் சிறு வயதிலேயே செய்வதற்கு தேவையான திராணியை பலத்தை தருவீராக. இந்த பிள்ளைகளை தீர்க்கதரிசியை போல பயன்படுத்துவீராக. இந்த பிள்ளைகளை கொண்டு ரட்சிக்கப்படாதவர்கள் உறவுகளை, சொந்த ஜனங்கள், பந்து ஜனங்களை இந்த பிள்ளைகளை கொண்டு ரட்சிப்பீராக ராஜா. பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தே அப்பா உங்க கரம் கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு கதை பார்க்க ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வாங்க நம்ம கதையை பார்ப்போம்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு சவுல் பவுலாக மாறினார். சவுல் பவுலாக மாறினார் என்ற தலைப்புல தான் நம்ம கதையை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்னிலிருந்து முப்பதாம் வசனம் எழுதப்பட்ட கதையை ஆன்ட்டி வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? கவனமா கேட்கணும். அப்பதான் கதையின் இறுதியில கேட்கப்படுற கேள்விகளுக்கு உங்களால பதில் சொல்ல முடியும். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். சவுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் இருந்தானா.
அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா, ரொம்ப பொல்லாதவனா இருந்தானா. ஏசப்பாவுடைய சீஷர்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரையும் பயம் புரித்தி கொலை செஞ்சானா. அது மட்டும் இல்லாம எங்கெல்லாம் வந்து கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் சிறைச்சாலையில அடைத்து வைத்து துன்பப்படுத்தினானா. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏசப்பாவுடைய சீஷர்கள்ல ஸ்தோவான் அப்படின்னு ஒரு சீஷர் இருக்கிறாரு. அவரை கூட கொலை செய்யறதற்கு இந்த சீஷன் தான் காரணமாக இருந்தாராம். அப்ப பாத்தீங்களா, இவர் எவ்வளோ பொல்லாதவனா இருந்தாரு. அப்ப ஏசுப்பா சும்மா இருப்பாரா? தன்னுடைய பிள்ளைகளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தா ஏசுப்பா சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க மாட்டாருல்ல. பாருங்களேன், இந்த சீஷன் ஆஹ் சீஷர்களை எல்லாரையும் இப்படி கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்ணாரு தெரியுங்களா? சவுலுக்கு தரிசனம் ஆகுறாரு. எப்பன்னா சவுல் என்ன பண்றாரு, போயிட்டு ஒரு பர்மிஷன் லெட்டர் வாங்கிட்டு வராரு. என்ன பர்மிஷன் லெட்டர்னா, தமஸ்குல இருக்கிற எல்லா கிறிஸ்துவர்களையும் அத அதாவது யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுறாங்களோ அவங்க எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி சிறைச்சாலையில அடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பர்மிஷன் லெட்டரை அவர் அதிகாரி கிட்ட இருந்து வாங்கிட்டு வராரு. அப்படி அவரு வாங்கிக்கிட்டு தமஸ்குவுக்கு போறாரு. தமஸ்குவுக்கு அவர் மட்டும் போகல, கூட வந்து நிறைய போர் சேவகர்களும் குதிரையில இவர் பயணமா போறாரு. அப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது ஏசப்பா என்ன பண்றாருன்னா, திடீர்னு என்ன எப்படி திடீர்னு வானத்திலிருந்து ஒரு ஒளி அப்படியே அவரை சுற்றி அப்படியே பிரகாசிக்குதான். அப்படியே சடுதியா வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி அப்படியே பிரகாசிச்சுதான் பாருங்க. அப்ப என்னாச்சா, உடனே அவன் குதிரைக்கு குதிரையில போயிட்டு இருந்தான்ல, அப்ப சவுல் டமால்னு கீழே விழுந்துட்டாராம். குதிரையில இருந்து கீழே விழுந்ததும், சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்ற சத்தத்தை அவர் கேட்டாராம். உடனே சவுல், ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு கர்த்தர் சொன்னாராம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றாராம். உடனே அவன் அப்படியே நடுங்கி பயந்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றானாம். அதுக்கு கர்த்தர் சொன்னாராம், நீ எழுந்து தமஸ்கு பட்டணத்துக்கு போ, நீ என்ன செய்யணும் அப்படின்னு உனக்கு நான் சொல்றேன், அப்ப அங்க உனக்கு சொல்ல போடும் அப்படின்னு சொன்னாராம். உடனே வந்து அங்க இருக்கிற மனுஷங்க எல்லாருமே அந்த சத்தத்தை கேக்குறாங்களாம். சத்தத்தை கேட்டு அப்படியும் பிரமிச்சு பாக்குறாங்களாம். ஒருவருக்கு ஒருவர் பாக்குறாங்களாம், யாரு பேசுறது, சத்தம் மட்டும் கேக்குது அப்படின்னு எல்லா மனுஷங்களுக்கும் அந்த சத்தம் கேக்குது. ஆனா சவுல் கீழே விழுந்து அந்த சத்தத்தை அந்த சத்தத்தை கேக்குறாரு. பிளஸ் அந்த வெளிச்சத்தை அவர் பார்த்ததால என்ன ஆச்சுன்னா அவருடைய கண்ணு வந்து போயிடுச்சாம். நம் தேவன் யாரு, நம் கர்த்தர் யாரு? சூரியனை நம்மளால பார்க்க முடியுமா?
No.
சூரியனை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கவே முடியாது. அப்ப சூரியனை உண்டாக்கினவரை பார்க்க முடியுமா? முடியாது தானே. நம் கர்த்தர் ரொம்ப பெரியவர் பாருங்க. அந்த வெளிச்சத்தை அவன் பார்த்த உடனே அவன் கண்ணே என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. உடனே கண்ணு தெரியல. அப்புறம் அங்க கூட இருக்கிறவங்க தூக்கி விடுறாங்க. தூக்கி விட்டு கையை புடிச்சுக்கிட்டு அவர் மறுபடியும் குதிரையில உட்கார வச்சுக்கின்னு தமஸ்குவுக்கு போயிட்டாங்க. அவருக்கு மூணு நாள் கண்ணே தெரியல. மூணு நாள் கண்ணு தெரியாத போது அவர் என்ன பண்றாரு, சாப்பிடவும் இல்லை, தண்ணி கூட குடிக்கவே இல்லையாம். அவர் என்ன பண்றாரு, அனலைஸ் பண்றாரு. இத மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சே, நம்ம எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம், இது மாதிரி கத்தர் பேருன்னு சொன்னவங்களை நம்ம சிறைச்சாலை அடிச்சு துன்பப்படுத்திட்டோமே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த மூணு நாள் சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம கண்ணு தெரியாம தன்னைத்தானே என்ன பண்றாரு, சோதிக்கிறாரு. நம்ம பண்ணதுதான் தப்பு தான் அப்படின்னு அவர் தன்னைத்தானே என்ன பண்றாரு, சோ இது பண்ணிட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு மனசுல. ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே, பட்டணத்துல வந்த பிறகு நான் உங்க கூட பேசுவேன்னு சொன்னீங்களே சொல்லிட்டு என்ன பண்றாரு, மனசுலயே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல தமஸ்குல அனனியா, எல்லாரும் சொல்லுங்க பாக்கலாம்.
அனனியா.
ஆமா, அனனியா அப்படின்னு ஒரு சீஷன் இருந்தானா. அந்த சீஷனுக்கு கர்த்தர் தரிசனமானாராம். தரிசனமாயி அனனியாவே அப்படின்னு சொன்னாராம். உடனே அனனியா, ஆண்டவரே இதோ அடியேன் அப்படின்னு சொன்னானா. அதுக்கு கர்த்தர் சொன்னாரா, நீ எழுந்து நேர் தெரு அப்படி எனப்பட்ட ஒரு தெருவுக்கு போய் அங்க யூதாவின் வீட்டுல தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியே அவன் தரிசனமும் பார்த்துட்டு இருக்கான். என்ன தரிசனம்னா, அனனியான்னு ஒரு பேர் உள்ள ஒரு மனுஷன் வருவான், அவன் நம்ம மேல க பா கையை வைப்பான். அவன் மேல கையை வச்ச உடனே அவன் அப்படியே பார்வை அடையிறது போல சவுல் வந்து இப்போ வந்து தரிசனம் பார்த்துட்டு இருக்கிறாரு, நீ என்ன பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அனனியா சொல்றாரு, ஆண்டவரே இந்த மனுஷன் எருசலேம்ல இருக்கிற உங்க பரிசுத்தவான்களை எவ்வளோ பொல்லாங்களை எவ்வளோ பொல்லாங்கான காரியம்லாம் செஞ்சிருக்கிறான் பரிசுத்தவான்களுக்கு, நான் அநேகரால கேள்விப்பட்டிருக்கேன், அவன் ரொம்ப பொல்லாத காரியங்கள்லாம் செய்வானே, இப்ப மட்டும் இந்த தர்ஷூஸ்க்கு ஏன் வந்திருக்கிறான், உங்க பிள்ளைங்களை எல்லாரையும் துன்புறுத்துறதுக்காக தான் வந்திருக்கிறான், அதுவும் அதுவும் அதிகாரம் இப்ப வாங்கிட்டு வந்திருக்கிறான், பிரதான ஆசாரியர்கிட்டயே போய் அதிகாரம் வாங்கிட்டு இருக்கான், உங்க நாமத்தை யாரெல்லாம் தொழுது கொள்றாங்களோ அவங்களெல்லாம் கட்டி போடணும்னு சொல்லிட்டு அதிகாரம் வாங்கிட்டு வந்திருக்கான், அவங்கக்கிட்ட என்ன அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனனியா வந்து கர்த்தர்கிட்ட பேசுறான். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரனா இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவா பாடுபடணும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அனனியா என்ன பண்றாரு? சரி, கத்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அங்க போறாரு. சவுல் வீட்டுக்குள்ள அனனியா நுழையிறாரு. அனனியா நுழைஞ்சு அவன் மேல கைய வைக்கிறாரு. கைய வச்சு சொல்றாரு, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியில உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் வந்து என்னை அனுப்புனாரு. நீ பார்வை அடையணும் சொல்லியும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படணும் சொல்லிதான் என்னை கர்த்தர் வந்து உன்கிட்ட அனுப்புனாரு அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாத்திரத்துல என்ன ஆச்சுன்னா, சவுல் கண்ணுல இருந்து அப்படியே செதில் மாதிரி செதில் மாதிரி இப்ப இந்த மீன் இருக்கும்ல, மீனுக்கு மேல செதில் இருக்கும்ல, அத மாதிரி அஹ் சவுலுடைய கண்ணுல இருந்து மீன் மாதிரி ஒரு செதில் நாச்சி கீழே அப்படியே வந்து விழுது. விழுந்த உடனே அவனுக்கு நல்ல பார்வை, நல்லா ஃபர்ஸ்ட் எப்படி கண்ணு நல்லா தெளிவா தெரிஞ்சுது, அத மாதிரி கண் நல்லா தெளிவா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. உடனே அவன் எழுந்து என்ன பண்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாரு. ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அவர் மூணு நாள் சாப்பிடல இல்லையா, அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு பலப்பட்டாரு. அப்புறம் சவுல் என்ன பண்றாரு, தமஸ்குவில தமஸ்கு பட்டணத்துல அவர் இருக்கிறாருல, அங்க இருக்கிற சீஷர்களோட கூட சில சில நாள் வந்து தங்கி இருக்கிறாரு. தங்கி இருந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் கூட வந்து அவர் வெயிட் பண்ணல, தாமதம் இல்லாம என்ன பண்றாரு, உடனே ஆலயங்கள்ல தேவ ஆலயங்கள்ல போயிட்டு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு என்ன பண்றாரு, ஆலயங்கள்ல போய் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சவுல் வந்து பிரசங்கம் பண்றத பார்த்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஆச்சரியப்படுறாங்க. எருசலேம்ல ஏசப்பா நாமத்தை தொழுது கொண்டவர்களை நாசமாக்கணவன் இவன் தானே, பிரதான ஆசாரியர் கையில பர்மிஷன் லெட்டர் வாங்கின்னு வந்தவனும் இவன் தானே, நம்ம பட்டணத்துல இருக்கிறவங்க பரிசுத்தவான்களை கொலை செய்யணும், கட்டுண்டவர்களா பிரதான ஆசாரியரிடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சவனும் இவன் தானே, இந்த சவுலா அது அப்படின்னு பேசும் பொழுது சவுல் என்ன பண்றாரு, மனசுல ரொம்ப வேதனை அவருக்கு. இருந்தாலும் அதிகமா தன்னை திடப்படுத்தி கொண்டு இயேசுதான் கிறிஸ்து அப்படின்னு நல்லா பிரசங்கம் பண்றாரு. தமஸ்குல குடியிருக்கிற எல்லா யூதருக்கிடையிலையும் ஒரு கலக்கம் உண்டாகுது. ஏன்னா யூதர்கள் வந்து இயேசுதான் கிறிஸ்துன்னு ஏற்றுக்கொள்ளவே மாட்றாங்க. அந்த இடத்துல நின்னு இயேசுதான் கிறிஸ்து, தேவனுடைய குமாரன் இயேசுதான் அப்படின்னு பிரசங்கம் பண்ணும் பொழுது யூதர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் உண்டாகுது. அந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவன் அநேக நாள் இப்படி பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறத கேட்கும் பொழுது இந்த சவுலை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாங்க. அந்த பிளான் வந்து சவுலுக்கு தெரிய வருது. இவங்க இந்த மாதிரி யோசனை பண்றாங்க, நம்மளை கொலை பண்ணணும்னு யோசனை பண்றாங்க அப்படின்னு சவுலுக்கு தெரிய வருது. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா நைட்டும் டே அண்ட் நைட் என்ன பண்றாங்கன்னா அந்த தர்சுடைய இது இருக்கும் இல்லையா, கோட்டை வாசல் இருக்கும் இல்லையா, அதாவது என்ன சொல்றது, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி அந்த தர்சுல இருந்து எருசலேமுக்கு பட்டணத்துக்கு போறதுக்கு ஒரு கோட்டை வாசல் இருக்கும்ல, அந்த கோட்டை வாசல்ல இரவும் பகலும் வந்து காவலுக்கு இருக்கிறாங்க இந்த யூதர்கள். எதுக்குன்னா இவன் எப்படியாவது இந்த தர்சு பட்டணத்துல இருந்து எருசலேமுக்கு போவான், போகும் பொழுது இவன் அந்த இந்த இவனை பிடிச்சு சவுலை பிடிச்சு எப்படியாவது கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை வாசலாண்டியே நிக்கிறாங்க. அந்த டைம்ல சீஷர்கள் என்ன பண்றாங்க, ஒரு சில சீஷர்கள் சவுல் கூட இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா தர்சு பட்டணத்துல இருந்த சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா இத மாதிரி சவுலை எப்படியாவது கொலை பண்ணிடுவாங்க, அதனால இவரை எப்படியாவது சேஃப்டியா எருசலேமுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு ஒரு கூடை ஒரு கூடை ஒரு மனுஷன் உக்காடுற அளவுக்கு ஒரு கூடையை ரெடி பண்ணி அந்த கூடைக்கு உள்ள அஹ் சவுலை உக்கார வச்சு மதில் மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இறக்கி விடுறாங்க. சவுல் என்ன பண்றாரு, இறங்கி எருசலேம் பட்டணத்துக்கு ஓடி போயிடுறாரு. ஆஹ் சவுல் நினைச்சாரு, சரி எருசலேம் பட்டணத்துல வந்து சீஷர்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஏசப்போட சீஷர்கள், அவங்களோட கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா சவுலை யாருமே சேர்த்துக்கல. ஏன்னா இந்த சவுல் நம்ம கிட்ட வந்தா நம்மளை காட்டி கொடுத்துருவான், நம்மளை நாசம் பண்ணிடுவான், சிறைச்சாலையில போட்டுருவான்னு எல்லா சீஷர்களுமே பயந்தாங்க. யாருமே அவனை ஏத்துக்கவே இல்லை. அப்ப பர்னப்பா, அது சொல்லுங்க பாக்கலாம், எல்லாரும் இந்த பேரை சொல்லுங்க, பர்னப்பா சொல்லுங்க.
பர்ணப்பா. பர்ணப்பா.
ஆமா, பர்னப்பா என்ற ஒரு சீஷன் என்ன பண்றாருன்னா ஆஹ் சவுலை வந்து தன்னிடத்துல சேர்த்து கொண்டு ஏசப்பாவுடைய சீஷர்கள் பன்னிரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அதுல வந்து யூதாஸ் காரியத்தை விட்டுருங்க, பதினோரு பேர், அப்போஸ்தலர் மார்க்கோட சேர்த்து பன்னெண்டு பேர் அப்போஸ்தலர்கள் இடத்துல வந்து கூட்டிட்டு போறாங்க. வாங்க பவுல் வாங்க, நீங்க அப்போஸ்தலர்கள் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இத மாதிரி அப்போஸ்தலர்கள் கிட்ட போயிட்டு இந்த பர்னப்பா தான் சாட்சி சொல்றாரு. இத மாதிரி இவர் சவுலா இருந்தாரு, இத போல இவரு தர்சுக்கு போகும்போது வழியில கர்த்தர் வந்து தரிசனமானாரு, இது போல பேசினாரு, இவர் தர்சு பட்டணத்துல தைரியமா இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ணாரு, நான் பார்த்தேன், இவரை நம்ம சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சேர்த்துக்காதப்ப பர்னப்பா தான் அப்போஸ்தலர்கிட்ட பேசி ஆஹ் சவுலை வந்து அவங்க சேர்த்துக்கிறதுக்கு உதவி செஞ்சாரு. இப்படியா வந்து எருசலேம்ல வந்து என்ன பண்றாரு, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை தைரியமா பிரசங்கம் பண்றாரு. தைரியமா பிரசங்கம் பண்ணி அங்கிருந்த கிரேக்கர்கள்கிட்ட கூட தர்க்கம் பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்கிருந்தவர்கள் எருசலேம் பட்டணத்துல இருந்தவங்க எல்லாம் எப்படியாவது இவனை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணணும்னு பாக்குறாங்க. அந்த நேரத்துல எங்க சவுலை கொலை பண்ணிட போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க, செசரியா என்ற பட்டணத்துல இருந்து தர்சுவுக்கு அனுப்பி விடுறாங்க. இப்படியா அவரு தன் உயிரை கூட பார்க்காம ஒவ்வொரு பட்டணமா போய் கர்த்தரே கிறிஸ்து, இயேசுவே மேசியா, இயேசு மட்டும்தான் தேவனுடைய குமாரன், இவரை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒவ்வொரு பட்டணமா போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. தன் உயிரையும் அவர் பார்க்கவே இல்லை. கர்த்தர் ரொம்ப நல்லவர் இல்லையா? அவர் எப்படிப்பட்டவரை தெரிந்து கொண்டாரு? இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிந்து கொண்டீங்க? அதாவது இயேசுவையே பிடிக்காது அப்படின்னு சொன்ன, கிறிஸ்துவர்களையே பிடிக்காதுன்னு சொன்ன ஒரு சவுலை கர்த்தர் தெரிந்து கொண்டு பவுலாக மாற்றி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தவான்களில் ஒருவராக அவர் பெயர் வரும்படி இனி கர்த்தருக்காக வாழ்ந்து புதிய ஏற்பாட்டுல அநேக, இப்ப நீங்க புதிய ஏற்பாடு பைபிள் இருக்கு இல்லையா, பைபிள்ல புதிய ஏற்பாடுல அநேக நிருபங்களை எழுதுறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். அநேக பட்டணங்களுக்கு சென்று இயேசுவை பற்றி சொல்ல, தைரியமாய் சொல்ல கர்த்தர் உதவி செய்தார். நம்ம பவுலை பத்தி இன்னும் ஒரு நாட்கள்ல நிறைய பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம அடுத்த வாரத்துல பவுலை பத்தி நம்ம இன்னும் அநேக அவர் எப்படிலாம் மிராக்கல் பண்ணாரு அதெல்லாம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஓகே சில்ட்ரன்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சில்ட்ரன்ஸ், கதையை பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இப்போ ஆன்ட்டி உங்களை அஞ்சு கொஸ்டின் கேட்கலாமா சில்ட்ரன்ஸ்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சவுலின் பெயரை கர்த்தர் என்னவாக மாற்றினார்? சவுலின் பெயரை கர்த்தர் என்னவாக மாற்றினார்? இதுதான் question number one. Question number two, சவுலுக்கு எத்தனை நாள் பார்வை இல்லாமல் இருந்தார்? சவுல் எத்தனை நாள் பார்வை இல்லாமல் இருந்தார்? இதுதான் question number two. Question number three, கர்த்தர் எந்த சீஷரை கொண்டு சவுலிடம் ஜெபிக்க அனுப்பினார்? சவுலிடம் கர்த்தர் எந்த சீஷரை ஜெபிக்க அனுப்பினார்? அது question number three. Question number four, சீஷர்கள் ராத்திரியிலே சவுலை எதில் வைத்து மதிலில் இருந்து இறக்கினார்கள்? எதில் வைத்து மதிலின் மீது இறக்கினார்கள்? இதுதான் question number four. Question number five, Saul பவுலாக மாறி முதன் முதலில் எந்த சீஷருடன் கூட இணைந்து ஊழியம் செய்தார்? சவுலுடன் இணைந்து ஊழியம் செய்த சீஷர் பெயர் என்ன? இதுதான் கொஸ்டின் நம்பர் ஃபைவ். இந்த அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
நான் சவுல் இல்ல பவுலு, கர்த்தருடைய அப்போஸ்தலன். நான் சவுல் இல்ல பவுலு, கர்த்தருடைய அப்போஸ்தலன். பாவ அனைத்தையும் நஷ்டம்னு விட்டு புட்டேன். பாவமான அனைத்தையும் நஷ்டம்னு விட்டு புட்டேன். கிறிஸ்துவை மட்டும் லாபம்னு வச்சுக்கிட்டேன். கிறிஸ்துவை மட்டும் லாபம்னு வச்சுக்கிட்டேன். நான் சவுல் இல்ல பவுலு, கர்த்தருடைய அப்போஸ்தலன். நான் சவுல் இல்ல பவுலு, கர்த்தருடைய அப்போஸ்தலன். இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார்.
இப்போ நம்ம மனப்பாட வசனத்தை சொல்ல போகிறோம். எல்லாம் பரிசுத்த வேத புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பைபிள் எடுத்துக்கிட்டீங்களா? அதில் புதிய ஏற்பாடு அப்போஸ்தலர் புஸ்தகம், அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆன்ட்டி படிக்கிறப்போ நீங்கள் கை வைத்து படிங்க, ஓகேங்களா? இப்போ ஆன்ட்டி வந்து படிக்கட்டுங்களா? ரெண்டாவது லைன் படிக்கிறேன். புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரராய் இருக்கிறான், பாத்திரமாய் இருக்கிறான். சில்ட்ரன்ஸ், இப்போ ஆன்ட்டி வந்து ஆக்ஷன் பண்ணி சொல்ல போகிறேன், சரிங்களா? ஆன்ட்டி கூட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணி சொல்கிறீங்களா? சில்ட்ரன்ஸ், மெமரி வர்ஸை இப்போ நம்ம ஆக்ஷன் பண்ணி சொல்லலாமா? புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சில்ட்ரன்ஸ், இந்த மெமரி வர்ஸை மெமரி பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ண போகிறோம். இந்த கிராஃப்ட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு சிஸ்ஸர் எடுத்துக்கோங்க, ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஸ்டாப்லர் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து சார்ட்டு. சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் ஒரு சார்ட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து ரெண்டு கலரில் இருக்கணும். ரெண்டு கலரில் சார்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நூல் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இது மட்டும்தான் இந்த கிராஃப்ட்டுக்கு தேவை. ரெண்டு கலரில் சார்ட் இருக்கணும், ஓகேங்களா? ஆனால் சின்ன சைஸ் போதும். இப்போ ஆன்ட்டி ட்ராயிங் பண்ண போகிறேன். ட்ராயிங் பண்ண ரெடி ஆகுங்க சில்ட்ரன்ஸ். இப்போ ஆன்ட்டி வந்து ட்ராயிங் பண்ண போகிறேன். கூட சேர்ந்து ட்ராயிங் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கவ் மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லிப்பிங் லைன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு லைன் ஒன்று போட்டுக்கோங்க கூடவே, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வந்து ட்ராயிங் பண்ண போகிறோம். இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அழகாக கரெக்ட் அழகாக வந்து ஐஸ் வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
நோஸ் வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அழகாக லிப்ஸ் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு காது அழகாக ட்ராயிங் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஷோல்டர் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஷர்ட்டு, அப்புறம் பட்டன், ஹேண்டு வந்து சின்னதாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கை வந்து ட்ராயிங் பண்ண தெரியலனா இப்படி ட்ராயிங் பண்ணிக்கோங்க போதும். ஏன்னா இப்போ கயிறு போட்டு பிடிக்கிற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? இது ட்ராயிங் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். அப்புறம் வந்து இது போல் ஒரு சின்னதாக ஒரு சார்ட்டு வேறு கலரில் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கூடை மாதிரி ட்ராயிங் பண்ண போகிறோம். ஸ்கேல் எடுத்து நீங்கள் அழகாக கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி அப்படியே பண்ணுறேன். இதை பாருங்கள், இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வந்து கோடு போட்டுக்கோங்க. ஆன்ட்டி கோடு போடுறது போல் நடுவில் நடுவில் கோடு போட்டிங்கன்னா அப்படியே கூடை மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அப்படியே கூடை மாதிரி இருக்குங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இந்த கூடையில் கூட இந்த இடத்துல வந்து டிசைன் கூட பண்ணிக்கலாம். இப்போ ஆன்ட்டி கட் பண்ணிட்டு காட்டட்டுமா?
சில்ட்ரன்ஸ், இப்போ பவுல் வந்து நம்ம அழகாக கட் பண்ணிட்டோம், கூடையும் கட் பண்ணிட்டோம். பவுலை வந்து கீழே வச்சுட்டு கூடை அதுக்கு மேலே வச்சு கம் வந்து பூசிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நூல் நூலை வச்சு கூடையில் வச்சு கட் பண்ணி ஸ்டாப்லர் வச்சு நீங்கள் இது பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ ஆன்ட்டி உங்களுக்கு பண்ணிட்டு காமிக்கட்டுமா? சில்ட்ரன்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம அழகாக வந்து கூடைக்குள்ளே பவுலை வச்சு நம்ம உள்ள இது பண்ணியிருக்கோம்.
சில்ட்ரன்ஸ், நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது போல் அழகாக கிராஃப்ட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. சில்ட்ரன்ஸ், இந்த கூடையில் பவுல் அப்படின்னு எழுதுங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி பார்த்தீங்களா எவ்வளோ கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய Sunday school பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்காக இவ்வளோ கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இவ்வளோ கிராஃப்டாக பண்ண போகிறீங்க, ஒரே ஒரு கிராஃப்ட் தானே பண்ண போகிறீங்க. அப்போ அழகாக பொறுமையாக அழகாக பண்ணி கொடுங்க. சரிங்களா? உங்கள் பேரண்ட்ஸை தொந்தரவு பண்ணாமல் நீங்களே அழகாக பண்ணுங்கள். ஓகேங்களா?
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். சரிங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் கதை, பாடல்கள், மனப்பாட வசனம், கிராஃப்ட் அண்ட் டிராயிங் எல்லாம் பார்த்தீங்க இல்லையா? இப்போ நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். எல்லாம் முழங்கால் படியிட்டு கண்களை மூடுங்க. தேசத்திற்காக, தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நீங்கள் பாரத்துடன் ஜெபிக்க வேண்டிய வேலை வந்தது. எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக, வாலிபர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது உறுதி. சில்ட்ரன்ஸ், நம்ம ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்துடன் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனுடைய நாமத்திற்கு நாங்கள் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த ஆன்லைன் சண்டே ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. அன்பு தகப்பனே, அப்பா தேசத்திலே அப்பா அப்பா எத்தனையோ சிறு பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை அறியாமல், கிறிஸ்துவை அறியாமல் அப்பா பாவ பழக்கத்தில் இருக்கிறார்கள் தகப்பனே. மாயை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. போதை பொருட்களுக்கு, சினிமாக்கு, கிரிக்கெட்டுக்கு என்று அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே. ஃபோன், கேம்ஸ் என்று அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் கதையில் பார்த்தது போல சவுலிடம் நீர் பேசி பவுலாய் மாற்றினீரப்பா. பவுல் உம்முடைய சித்தத்தை செய்தாரப்பா. அப்படியாய் தகப்பனே எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் சவுலை போல் இருக்கிறார்கள் அப்பா. அவர்களை நீர் பவுலாக மாற்றுவீராக, உம் சித்தத்தை செய்ய வைப்பீராக ராஜா. தகப்பனே, எப்படி பவுல் பட்டணங்கள் தோறும் தேசங்கள் தோறும் திரிந்து என் தேவனுடைய நாமத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து தைரியமாய் பிரசங்கித்து அப்பா கடைசி மரணம் வரைக்கும் ஆண்டவரை சாட்சியாய் வாழ்ந்தாரோ, அப்படியாய் என் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் என் கர்த்தருக்கென்று சாட்சியாய் நிற்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. பாவ பழக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் அப்பா அந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று எழுதியிருக்கிறதப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. கடைசி கால அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. எல்லா தீய பழக்கங்களும் சுட்டெரிக்கப்படணும் ஆண்டவரே. கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தரே ஆண்டவர், கிறிஸ்துவே மேசியா என்று என் ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி பிரகாசமுள்ள மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்த உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். சாட்சிகள் எழும்பட்டும், நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரணங்களை மறவாதே. ஆமென். Praise the Lord childrens. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாய். அடுத்த வாரம் சந்திப்போம்.